மரித்ததும் ஆத்துமாவின் நிலை என்ன? அப்போ வேதம் தெளிவாக சொல்லுது, ஆத்துமாவை கொண்டு போறதுக்கு தேவதூதர்கள் வருவார்கள். ஒரு ஆள் மரித்தால், யார் மரித்தாலும் அந்த ஆத்துமாவை கொண்டு போவதற்கு தேவதூதர்கள் வருவார்கள். அது எப்படின்னு சொன்னா லூக்கா பதினாறு இருபத்தி ரெண்டு வாசிங்க.
பின்பு அந்த தரித்திரன் மரித்து தேவ தூதரால் ஆபிரகாமுடைய மடியிலே கொண்டு போய் விடப்பட்டான்.
ம் ஆ பரிசுத்தவானாய் வாழ்ந்த அந்த லாசருடைய ஆத்துமாவை கொண்டு போறதுக்கு வானதூதர்கள் வந்தாங்க. ஆனால் சேம் டைம் மரித்த அந்த ஐஸ்வர்யவானுடைய ஆத்துமாவை கொண்டு போறதுக்கு எந்த தேவதூதர்களும் வந்ததாக வேதாகமத்தில் எங்கேயும் சொல்லப்படலை. அவன் பாதாளத்துக்கு போனா அங்க வேதனைப்பட்டான் அப்படின்னு தான் சொல்லப்படுகிறது. அப்ப பரிசுத்தவான்களை ஆத்துமாக்களை கொண்டு போறதுக்கு கண்டிப்பாக தேவ தூதர்கள் வருகிறார்கள். ரெண்டாவது நடக்கக்கூடிய ஒரு சம்பவம், இவங்க எங்க கொண்டு போறாங்க அப்படின்னு சொன்னா பரதேசிங்கிற ஒரு இடத்துக்கு கொண்டு போறாங்க. அப்ப பரதேசிங்கிறது அந்த காலத்துல ஆபிரகாம் மடின்னு சொல்லப்பட்டு வந்த இடம். அப்ப ஆபிரகாம் மடி அப்படின்னு சொன்னா ஆபிரகாம் மடியை வச்சுட்டு இருப்பாரு, எல்லாரும் போய் மடியில யாரும் இருக்க